அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு pgtrb தமிழ் நியூ சிலபஸில் ஒன்பதாவது பாடமாக இருக்க நாட்டுப்புறவியல், நாட்டுப்புற இயல் ஆய்வு சு.சக்திவேல் புத்தகத்துலேருந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு நாட்டுப்புற நம்பிக்கைகள். வினா எண் முந்நூற்றி முப்பத்தி ஒன்பது, நாட்டுப்புற நம்பிக்கை நாட்டுப்புறவியலின் அடிப்படை பொதுக்கூறு எனப்படும். மக்களின் அறிவு, நம்பிக்கை, கலை, ஒழுக்கம், சட்டம், வழக்கம் முதலியவைதாம் பண்பாடாக மலர்கின்றன என்கிறார் மானிடவியல் பேரறிஞர் டெய்லர். நாட்டுப்புற நம்பிக்கை அப்படிங்கிறது நாட்டுப்புறவியலோட அடிப்படை பொதுக்கூறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மக்களோட அறிவு, நம்பிக்கை, கலை, ஒழுக்கம், சட்டம், வழுக்கம் வழக்கம் இது எல்லாம் கலந்த பண்பாடாக மலர்றது தான் நாட்டுப்புற நம்பிக்கை அப்படின்னு சொன்னவங்க மானுடவியல் பேரறிஞர் டெய்லர். நாட்டுப்புற நம்பிக்கை அப்படிங்கிறது நாட்டுப்புறவியலோட அடிப்படை பொதுக்கூறு. அதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தோன்னா மக்களோட அறிவு இருக்கும், நம்பிக்கை, கலை, ஒழுக்கம், சட்டம், வழக்கம் இது எல்லாம் கலந்தது தான் பண்பாடாக மலர்கிறது அப்படின்னு சொன்னவர் டெய்லர். வினா எண் முந்நூற்றி நாற்பது, நாட்டுப்புற மருத்துவமே பல நாட்டுப்புற நம்பிக்கைகளுக்கு தாய். நாட்டுப்புற மருத்துவம் தான் நாட்டுப்புற தங்கி நம்பிக்கைகளுக்கு தாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று, சமுதாயத்தில் நாட்டு நாட்டுப்புற மருத்துவம் கூறும் விதிகளும் நாட்டு நடைமுறைகளும் நாட்டுப்புற நம்பிக்கையாயிற்று. சமுதாயத்தில் நாட்டுப்புற மருத்துவம் சொல்கிற விதிகளும் நடைமுறைகளும் தான் நாட்டுப்புற நம்பிக்கையாக இருக்குது. நாட்டுப்புற நம்பிக்கைகள் தோன்றிய வரலாற்றை தமிழவன் அவர்கள் தமது நாட்டுப்புற நம்பிக்கைகள் என்ற நூலில் கூறியுள்ளார். தமிழவன் அவர்கள் எழுதின நூல் பேர் என்னன்னா நாட்டுப்புற நம்பிக்கைகள். அது நாட்டுப்புற நம்பிக்கைகள் தோன்றிய வரலாற்றை பற்றி சொல்லுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழவன் எழுதின நூல் பேர் நாட்டுப்புற நம்பிக்கைகள். இது நாட்டுப்புற நம்பிக்கைகள் தோன்றிய வரலாற்றை பற்றி சொல்லுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினா எண் முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, சடங்கென்பது நிர்ணயிக்கப்பட்ட விரிவான நடத்தைகளின் வடிவமாகும். இது தனி மனிதனின் சுயமான ஆக்கமோ பண்பாட்டினுடைய தனி ச சிறப்பு கூறாகவோ அமையும். பண்பாட்டின் ஏனைய அம்சங்கள் இன்றி சடங்குகளிலேயே வெவ்வேறு நாகரிகங்களின் நம்பிக்கைகளும் லட்சியங்களும் மிக தெளிவாக வெளிப்படுத்தப்படுகின்றன என்கிறவர் ரூத் பெனிடிக்ட். சடங்கு அப்படிங்கிறது என்னன்னா விரிவா நிர்ணயிக்கப்பட்ட விரிவான நடத்தைகளோட வடிவம். சடங்கு அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்பட்ட விரிவான நடத்தைகளோட வடிவம். இது தனி மனிதனோட சுயமான ஆக்கமாகவோ இல்லை பண்பாட்டோட தனி சிறப்பு கூறாகவோ அமையும். பண்பாட்டின் ஏனைய அம்சங்கள் இன்றி சடங்குகளிலேயே வெவ்வேறு நாகரிகங்களோட நம்பிக்கைகளும் லட்சியங்களும் மிக தெளிவாக வெளிப்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொன்னாங்க ரூத் பெனிடிக்ட். முந்நூற்றி நாற்பத்தி மூன்று, புனித பொருள்களின் முன்னால் மனிதன் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என கூறும் ஒழுக்க விதிகளை சடங்குகள் என்கிறார் டூர்கைம். புனித பொருள்களின் முன்னால் மனிதன் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என கூறும் ஒழுக்க விதிகளை சடங்குகள் என்கிறார் டூர்கைம். முந்நூற்றி நாற்பத்தி நான்கு, மாலினோவ்ஸ்கி, ரெட்கிளிப், பிரவுன் போன்றோர் பண்பா பயன்பாட்டாய்வு கோட்பாடுகளை அறிமுகப்படுத்தினர். மாலினோவ்ஸ்கி, ரெட்கிளிப், பிரவுன் போன்றோர் பயனப்பா பயன்பாட்டாய்வு கோட்பாடுகளை அறிமுகப்படுத்தினர்.
முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து வெவ்வேறு நகரங்களில் நம்பிக்கைகளும் லட்சியங்களும் அவற்றின் அவற்றின் சடங்குகளில் மிக தெளிவாக பிரதிபலிக்கின்றன. இது சடங்கு பற்றிய ஆய்வுக்கு ஆழமான வரலாற்று ரீதியான முக்கியத்துவத்தை அளிக்கிறது என்றவர் நரேந்திரநாத் பட்டாச்சாரியா. வெவ்வேறு நா ஒவ்வொரு வகையான நாகரிகங்கள் தோன்றுது. அந்த டைமில் வெவ்வேறு நாகரிகங்களோட நம்பிக்கைகளும் லட்சியங்களும் அந்த நாகரிகங்களில் தோன்ற சடங்குகளில் மிக தெளிவாக பிரதிபலிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சடங்கு பற்றிய ஆழமா ஆய்வுக்கு ஆழமான வரலாற்று ரீதியான முக்கியத்துவத்தை அளிக்குது அப்படின்னு சொன்னவர் யாருன்னா நரேந்திரநாத் பட்டாச்சாரியா. முந்நூற்றி நாற்பத்தி ஆறு கிபி ஐந்தாம் நூற்றாண்டை சார்ந்த ஆசாரக்கோவை மூலம் பண்டை தமிழரின் நம்பிக்கைகளை பற்றி அறிகிறோம். ஐந்தாம் நூற்றாண்டை சார்ந்த ஆசாரக்கோவை வந்து பண்டை தமிழரோட நம்பிக்கைகளை பற்றி சொல்லுது. வினாயன் முந்நூற்றி நாற்பத்தி ஏழு காகம் கத்தினால் விருந்தினர் வருவர் என்பது அக்காலம் முதல் இக்காலம் வரை தமிழரிடையே நிலவி வரும் நம்பிக்கை. காகம் கரைஞ்சா வீட்டுக்கு விருந்தினர் வருவாங்க அப்படிங்கிறது அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் தமிழர்களிடையே காணப்படுற நம்பிக்கை. அதுதான் குறுந்தொகை பாடல் என்ன சொல்லியிருக்குன்னா, மருவில் தூவி சிறுங்கருங்காக்கை சிறு கருங்காக்கை அன்புடை மரபினின் கிளையோடார அப்படின்னு சொல்லி குறுந்தொகை பாடல் சொல்லுது. காகை காக்கம் காக்கா கத்துனா விருந்தினர் வருவாங்க அப்படிங்கிறத மருவில் தூவி சிறு கருங்காக்கை அன்புடை மரபினின் கிளையோடார அப்படிங்கிற குறுந்தொகை பாடல் சொல்லியிருக்கு. அடுத்தது முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஏதேனும் நல்ல காரியத்திற்கு புறப்படும் பொழுது காகம் இடப்பக்கத்திலிருந்து வலப்பக்கம் செல்லுதல் நல்லது என நம்புகின்றனர். கா ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்கு நம்ம கிளம்புறோம் அப்படின்னா அப்போ காகம் வந்து இடப்பக்கத்துல இருந்து வலப்பக்கம் போகிறது நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை தான் ஆறலை கணந்தூள் என்ற பறவை சத்தம் எழுப்பி மற்றவர்க்கு எச்சரிக்கை விடுத்த செய்தியையும் சங்க இலக்கியத்தில் காண்கிறோம். ஆறலை கணந்தூள் அப்படிங்கிற பறவை வந்து ஒருத்தவங்க வெளியே கிளம்பும் போது எச்சரிக்கை, அதை சத்தம் எழுப்பி எச்சரிக்கை விடுக்கிற செய்தியையும் பார்த்தோன்னா சங்க இலக்கியத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முந்நூற்றி ஐ ஐம்பத்தி ஒன்று ஆற்றையில் இருந்து இருதோட் தஞ்சிரை நெடுங்கார் கணந்தூள் ஆளறி உருகி ஆறு செல்வம் பலர் படைதலை பெயர்க்கும் அப்படிங்கிற குறுந்தொகை பாடலில் அந்த கணந்தூள் அப்படிங்கிற பறவை வந்து வெளியில் சொல் வெளியில் போகும்போது ஒருத்தவங்க வெளியில் கிளம்பும்போது அவங்க கிளம்பும் எச்சரிக்கை விடுக்கிற செய்தியை தான் இந்த குறுந்தொகை பாடல் சொல்லியிருக்குது. ஆற்றையில் இருந்த இருதோட் தஞ்சிரை நெடுங்கார் நெடுங்கார் கணந்தூள் ஆளறி உருகி ஆறு செல்வம் செல்வம் பலர் படைத்தலை பெயர்க்கும் அப்படின்னு சொல்லி குறுந்தொகை பாடல் சொல்லியிருக்கு. இடது கண் துடிப்பது பெண்களுக்கு நல்லது என எட் என்கிறார் எட்கர் தெஸ்டன். இடது கண் துடிப்பது பெண்களுக்கு நல்லது என்பவர் எட்கர் தெஸ்டன். அடியார்க்கு நல்லார் கனா நூல் பற்றியும் குறிப்பிடுகிறார். சிலப்பதிகாரத்திற்கு உரை எழுதிய அடியார்க்கு நல்லார் கனா நூல் அப்படிங்கிற நூலை பற்றியும் சொ- கூறியிருக்காரு.
முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு, தன்னை ஒருவர் நினைத்தால் தும்மல் வரும் என்ற நம்பிக்கையை சங்க இலக்கியங்களில் காண்கிறோம். தன்னை ஒருவர் நினைத்தால் தும்மல் வரும் அப்படிங்கிற செய்தியை சங்க இலக்கியத்தில் பார்த்துருக்கோம். அதற்கான ஐந்திணை எழுபது பாடல் பார்த்தோன்னா, சென்றவர் உள்ளிய தன்மையர் போலும் மடுத்தடுத்து ஒல்லிய தும்மல் வரும். சென்றவர் உள்ளிய தன்மையர் போலும் மடுத்தடுத்து ஒல்லிய தும்மல் வரும்ங்கிற ஐந்திணை எழுபது பாடல் சொல்லியிருக்கு. பாடல் எண் நாற்பதுல சொல்லியிருக்காங்க. வினாயன் முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து, சுபகாரியங்களை பற்றி பேசிக்கொண்டிருக்கும் போது விளக்கு அணைந்தால் நல்ல சகுனமாக கருதுவதில்லை. இந்த நம்பிக்கை இப்போ வரைக்கும் இந்தியா முழுவதும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சுபகாரியத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த டைமில் லைட் ஆஃப் ஆச்சு அப்படின்னா அது நல்ல சகுனமாக இல்லை அப்படிங்கிறது தான் இந்தியா முழுவதும் இருக்க நம்பிக்கை. இதற்கான புறநானூற்று பாடல் பார்த்தோம்னா, நெடுநகர் வரைப்பின் விளக்கும் நில்லா, நெடுநகர் வரைப்பின் விளக்கும் நில்லா அப்படிங்கிற புறநானூற்று இரநூத்தி எண்பதாவது பாடல் வந்து விளக்கு அணைந்தால் அது நல்ல சகுனமாக கருதுறது இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்கு. முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு, பள்ளி சொல்லுதல் தமிழர்களது வாழ்வில் முக்கிய இடம் பெற்றுள்ளது எனலாம். பள்ளி சொல்லுதல் அப்படிங்கிறது தமிழர்களோட வாழ்க்கையில முக்கிய இடம் பெற்றிருக்கு. அதை தான் அகநானூற்று பாடல் இரநூத்தி எண்பத்தி ஒன்பதாவது பாடல், பகுவாய் பள்ளி படுதொறும் பரவி நல்ல கூரென நடுங்கி, நல்ல கூரென நடுங்கி அப்படிங்கிற இருநூத்தி நாற்பத்தி ஆறாவது பாடல், அகநானூற்றில் இரநூத்தி நாற்பத்தி ஆறாவது பாடல். அடுத்தது இரநூத்தி எண்பதா எண்பத்தி ஒன்பதாவது பாடல், புள்ளேன் மாலையோடு பொருங்கொரணா பொருங்கொரணே அப்படிங்கிற இரநூத்தி எண்பத்தி ஒன்பதாவது பாடலும் பள்ளி சொல்லுதல் தமிழர் வாழ்வில் முக்கிய இடம் இருக்கு அப்படிங்கிறத விளக்குறது. பகுவாய் பள்ளி படுதொறும் புரவி நல்ல கூரென நடுங்கி பகுவாய் பள்ளி படுதொறும் பரவி நல்ல கூரென நடுங்கி புல்லென் மாலையோடு பொருங்கரனே அப்படிங்கிற இரநூத்தி எண்பத்தி ஒன்பதாவது பாடல் அகநானூற்றில். இது முழு பாடல் இதுதான். பகுவாய் பள்ளி படுதொறும் பரவி நல்ல கூரென நடுங்கி புல்லென் மாலையோடு பொருங்கரனே, அகநானூறு இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது. இந்த இரநூத்தி எண்பத்தி ஆறுங்கிறது டைப்பிங் மிஸ்டேக். ம் பகுவாய்ப்பள்ளி படுதொறும் பரவி நல்ல கூரென நடுங்கி புல்லென் மாலையோடு பொருங்கரனே அகநானூறு இரநூத்தி எண்பத்தி ஒன்பதாவது பாடலில் சொல்லியிருக்க பள்ளி சகுனத்திற்கான பாடல். நெடுஞ்சுவர் பள்ளியும் பாங்கிற் தோற்றம் அப்படிங்கிற நச்சினை இரநூத்தி நாற்பத்தி ஆறாவது பாடலும் பார்த்தோம்னா பள்ளி சொல்லுதலுக்கான பாடல். பள்ளி சொல்லுதலில் பலன் பார்க்குறாங்க இல்லையா, அதற்கான பாடல் நெடுஞ்சுவர் பள்ளியும் பாங்கிற் தேற்றமும் அப்படிங்கிற நச்சினை இரநூத்தி நாற்பத்தி ஆறாவது பாடல். வினாயன் முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு, பச்சோந்தி இடமிருந்து வலம் சென்றால் நல்ல சகுனமாக கருதினர். காகை இடமிருந்து வலம் போனால் நல்லது அப்படின்னு சொன்னாங்க இல்லையா.
அதே மாதிரி தான் பச்சோந்தி இடமிருந்து வலம் சென்றால் நல்ல சகுனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு அறப்பளிச்சுவர சதகத்தில் நாவி சிச்சலி யோ நாவி நாவி சிச்சிலி யோந்திதான் வலமாயின் வழி பயணமாகை நன்றாம். நாவி சிச்சிலி யோந்திதான் வலமாயின் வழிப்பயணமாகை நன்றாம் அப்படிங்கிற அறப்பளிச்சுவர சதக பாடல் வந்து பச்சோந்தி வந்து இடமிருந்து வலம் சென்றால் நல்லது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தோன்னா நம்பிக்கையோட வகைகள். நாட்டுப்புற மக்களிடையே எண்ணற்ற நம்பிக்கைகள் வந்து காணப்படுது. அதில் சிலவற்றும் தொகுத்தும் வகுத்தும் காண்போம். நம்பிக்கைகளில் நிறையா வகைகள் இருக்குது, அதில் தான் இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா குழந்தை பற்றிய நம்பிக்கைகள். குழந்தை பற்றிய நம்பிக்கைகளில் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம நிறையா வந்து மற்றவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அதுதான் இங்கே ஒவ்வொரு பாயிண்ட்லேயுமே கொடுத்துருப்பாங்க. குழந்தை பற்றிய நம்பிக்கைகள். இப்போ குழந்தை இல்லாதவங்க வந்து அரச மரத்தை சுற்றி வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது இங்கே வந்து ஒரு கருத்தாக சொல்லியிருக்காங்க. அரச மரத்தை சுற்றி வருதல் மூலமாக குழந்தை பாக்கியம் உருவாகும் அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கு அரச மர வழிபாடு மலட்டுத்தன்மையை போக்க வல்லது அப்படின்னு சொன்னவர் யாருன்னா சங்கர் சென் குப்தா. அரச மர வழிபாடு மலட்டுத்தன்மையை போக்க வல்லது அப்படின்னு சொன்னவர் சங்கர் சென் குப்தா. அடுத்தது பார்த்தோம்னா கண்ணேறு கழித்தல். பொண்கள் பெண்களுக்கு வந்து அதாவது குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு கண்ணேறு பட்டுச்சு அப்படின்னா அதை கழிக்கிறதுக்காக சுண்ணாம்பும் மஞ்சளும் கொண்டு சுற்றி அதை வீதியில் எறிவாங்க. இது எல்லாமே வந்துட்டு நம்மளோட வாழ்க்கையில் இன்னமும் நடந்துட்டுருக்க ஒரு விஷயங்களாக தான் இருக்குது. காது குத்துறது காது குத்துறது எதுக்கு குத்துறாங்க அப்படின்னா குழந்தைங்களோட உடம்புல ஆவி போகாமல் இருக்கிறதுக்கும், நம் ஆவி தீ ஆவி இருந்தால் அதை விரட்டுற சக்தியாகவும் தான் வந்து குழந்தைங்களுக்கு காது குத்துறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது குழந்தை கொடி சுற்றி பிறத்தல் அப்படின்னா குழந்தை கொடி சுற்றி பிறந்துச்சு அப்படின்னா அது வந்து குடும்பத்துக்கு ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே மாலை சுற்றி பிறந்தா மாமனுக்கு ஆகாது அப்படின்னும், கொடி சுற்றி பிறந்தா அது தகப்பனாருக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி இன்ன வரைக்குமே காலங்காலமாக மக்கள்கிட்ட இருக்க ஒரு நம்பிக்கை தான் வந்துட்டு இது. குழந்தை கொடி சுற்றி பிறந்தா தகப்பனாருக்கு ஆகாதுன்னு, மாலை சுற்றி பிறந்தா மாமாவுக்கு ஆகாதுன்னு சொல்கிறது வந்துட்டு இப்பயும் நடைமுறையில் இருக்க ஒரு கருத்து தான். அடுத்தது பார்த்தோன்னா திருமணம் பற்றிய நம்பிக்கை, பருவமடைதல் பற்றிய நம்பிக்கைகள். குழந்தைங்க வந்து திங்கள், புதன், வியாழன், வெள்ளி ஆகிய நாட்கள் நாட்களில் பூப்படைந்தால் பருவமடைந்தால் அது நல்லதும் அப்படின்னும், செவ்வாய்க்கிழமையில பருவமடைந்தால் நல்ல கணவன் கிடைக்க மாட்டான் அப்படிங்கிறதும், ஞாயிற்றுக்கிழமையில பருவமடைந்தால் குழந்தை பேறு கிடைக்காது அப்படின்னும், ஒவ்வொரு கிழமைகளுக்கும் வந்து பருவமடைதல் பற்றிய நம்பிக்கைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சித்திரை மாதம் பருவமடைந்தால் கணவனுக்கு நல்லதல்ல அப்படின்னும், வைகாசி மாதம் பருவமடைந்தால் செல்வம் செழிக்கும் அப்படின்னும், ஆனி மாதம் பருவமடைந்தால் பொற்சேதம் உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டும் இன்ன வரைக்குமே இது எல்லாமே நம்ம வாழ்க்கையில் பார்த்துட்டு இருக்க கேட்டுட்டு இருக்க ஒரு செயல்கள் தான் இது. இந்த மாதிரியான நம்பிக்கைகள் இன்ன வரைக்குமே நம்ம வாழ்க்கையில் பார்த்துட்ருக்கோம். அடுத்தது திருமணம் பற்றிய நம்பிக்கைகள் பார்த்தோன்னா இரண் ரெண்டு திருமணம் வந்து ஒரு வீட்டில் ஒரே நேரத்தில் நடக்கக்கூடாது.
அப்படி நடக்கும்போது ஒரு குடும்பம் வந்து தாழ்ந்து போகும், ஒரு குடும்பம் வந்து சிறந்து விளங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆடி மாசத்துல பெண் பார்க்கக்கூடாது, இது எல்லாமே நம்மளோட வாழ்க்கையில இப்போ வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயங்கள் தான். அடுத்தது கர்ப்பிணி பெண்கள் பற்றிய நம்பிக்கைகள் அப்படிங்கிறது, கற்ப கர்ப்பமாக இருக்கவங்க வந்துட்டு தலை தலைவாசல்ல தலை வச்சு படுக்கக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் விரும்புகிற பொருளை வாங்கி கொடுக்கணும், இல்லைன்னா காதில் சீல் வடியும். இது எல்லாமே நம்மளோட வாழ்க்கையில் இப்போ வரைக்கும் கேட்டுட்ருக்க விஷயம் தான். இதே மாதிரி தான் வேளாண்மை பற்றிய நம்பிக்கைகள், மழை பற்றிய நம்பிக்கைகள், விலங்கு பறவை பற்றிய நம்பிக்கைகள், விருந்தினர் பற்றிய நம்பிக்கைகள், எண் பற்றிய நம்பிக்கைகள், நம்மளோட வாழ்க்கையில் அப்போலேருந்து இப்போ வரைக்கும் இது எல்லாமே கேட்டுட்ருக்க பார்த்துட்ருக்க ஒரு சில விஷயங்கள் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. நட்சத்திர நம்பிக்கைகள், அங்கப்பலன் பற்றிய மச்சங்கள் பற்றிய நம்பிக்கைகள், மச்சங்கள் வந்து காலில் இருந்தால் இது நல்லது அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கிழமை பற்றிய நம்பிக்கைகள், செவ்வாய்க்கிழமை போனால் வெறுவாயாக போயிடும் அந்த மாதிரி சொல்கிறாங்க இல்லையா, திசை பற்றிய நம்பிக்கைகள், கோலம் பற்றிய நம்பிக்கைகள், விளக்கு பற்றிய நம்பிக்கைகள், கடவுள் பற்றிய நம்பிக்கைகள், நோய்கள் பற்றிய நம்பிக்கைகள், வீடு பற்றிய நம்பிக்கைகள், வீடு வந்து இந்த திசையை பார்த்து கட்டணும், இந்த திசையை பார்த்து கட்டினா செல்வம் செழிக்கும் அந்த மாதிரி சொல்கிறாங்க இல்லையா. அதே மாதிரி உணவு உணவு ஆடை அணிகலன் பற்றிய நம்பிக்கைகள், மரணம், கனவுல ஒரு மரணம் வந்துச்சு அப்படின்னா அது கெட்டது, பயணம் பற்றிய நம்பிக்கைகள், ஜோதிடம், பஞ்சாங்கம், ராசி பொருத்தம் பற்றிய நம்பிக்கைகள், கனவு பற்றிய நம்பிக்கைகள். கனவு பற்றிய நம்பிக்கைகள்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விடியல் காலையில் நம்ம கனவு கண்டோம் அப்படின்னா அது கண்டிப்பாக பலிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. இது எல்லாமே வந்து இன்ன வரைக்கும் நாம் பார்த்துட்ருக்க நம்பிக்கைகள் தான், நம்மளோட வாழ்க்கையில் கேட்டுட்ருக்க பார்த்துட்ருக்க விஷயங்கள் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அந்த விஷயம் அந் நம்மளுக்கு தெரிஞ்ச எல்லா செயல்களும் தான் இந்த நம்பிக்கைகளில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பள்ளி சகுனம். மனிதரால் பார்க்கப்படும் சகுனங்களில் மிக முக்கியமானது பள்ளி ச பள்ளி சகுனம். நமது சமுதாயத்தில் பள்ளி சகுனம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததால் கௌரி சாஸ்திரம் என்ற நூலையே நமது முன்னோர்கள் இயற்றியுள்ளனர். பள்ளி சகுனம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததுங்கிறனால கௌரி சாஸ்திரம் அப்படிங்கிற ஒவ்வொரு நூலையே நமது முன்னோர்கள் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது மந்திரங்கள் பற்றிய நம்பிக்கைகள். மந்திரங்கள் என்பது போலச் செய்தல் என்ற கொள்கையை அடிப்படையாக கொண்டது. மந்திரம் அப்படின்னு என்ன? போலச் செய்தல் என்ற கொள்கையை அடிப்படையாக கொண்டது. நான்மணிக்கடிகை எனும் நூல் மந்திரத்தால் நாகப்பாம்பினை கட்டுப்படுத்தலாம் என கூறுவது இங்கே நாம் மந்திரங்கள் பற்றிய நம்பிக்கையில நினச்சி பார்க்கலாம். நான்மணிக்கடிகை எனும் நூல் மந்திரத்தால் நாகப்பாம்பினை கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு சொல்றது வந்து இந்த இடத்துல குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். வினா எண் முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு, டாக்டர் மு சண்முகம் பிள்ளை அவர்களும் எரிகா ஏஇ கிளாஸ் என்பவரும் இணைந்து Folk Beliefs of the Tamils என்ற நூலை வெளியிட்டுள்ளார்கள். டாக்டர் மு சண்முகம் பிள்ளை அவர்களும் எரிகா ஏஇ கிளாஸ் என்பவரும் இணைந்து Folk Beliefs of the Tamils என்ற நூலை வெளியிட்டுள்ளார்கள். இதில் நாட்டுப்புற சடங்குகள் பத் பற்றியும் நாட்டுப்புற நம்பிக்கைகள் பற்றியும் இன்றைக்கி வீடியோவில் பார்த்தோம். மேலே சொன்ன அந்த நாட்டுப்புற நம்பிக்கைகள் இருக்கு இல்லையா, அதாவது கடவுள் பற்றிய நம்பிக்கை, கிழமை பற்றிய நம்பிக்கை, அங்கப்பலன் பற்றிய நம்பிக்கை, இந்த நம்பிக்கைகள் எல்லாமே இப்போ சாதாரணமாக நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க சொல்கிறத நம்ம கேட்டிருப்போம். அது அதை பற்றின கருத்துக்கள்லாம் இங்கே எல்லாமே கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி வீடியோவில் நம்பிக்கைகள் பற்றி பார்த்தோம். நாளைக்கு வீடியோவில் திருவிழாக்கள் பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.